இன்றைய தியானம் வெற்றிக்கு வித்து. என்னை வெல்ல முயலும் சூழ்நிலையை வெல்லுதற்கான வலிவையும் அறிவையும் அண்ணலே எனக்கு நீ அளிப்பாயாக. இடுக்கண்ணும் இன்னலும் பெரியவைகளாகத் தோன்றி நம்மை துன்புறுத்தும் போதும் என்ன செய்வதென்று திகைக்கிறோம். ஆழ்ந்து எண்ணுதற்கும் முனைந்து முயலுதற்கும் அதுவே உற்ற தருணம். நாம் மீள முடியாத முட்டுக்கட்டையை இயற்கை அன்னை ஒரு நாளும் நம்மீது சுமத்துவது இல்லை. ஒவ்வோர் இடுக்கண்ணையும் அகற்றுதற்கு உற்றதோர் உபாயம் உண்டு. பெரிய சோதனை பேராற்றலை உள்ளத்தினின்று வெளிப்படுத்துகிறது. அதன் துணை கொண்டு அடைந்த வெற்றி பின்பு பெரு மகிழ்வாக வடிவெடுக்கிறது. தோல்விக்கு துணை சோர்வும் சோம்பலும் தான். வெற்றிக்கு வித்து வீரமும் தீரமும். ஜெய் ஸ்ரீராம்.